ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கடையில் போய் வாங்குற பிஸ்கட் பாக்கெட்டு, சிப்ஸு பாக்கெட்டு இப்படி எந்த ஒரு ஸ்நாக்ஸாக இருந்தாலும் அந்த ஸ்நாக்ஸுக்கு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டில் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் Palm Oil. சாதாரண பஜ்ஜி போண்டா கடையில இருந்து மிகப்பெரிய ஹோட்டல்ஸ் வரைக்கும் இந்த ஒரு பாம் ஆயிலை தான் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அதோட விலை ரொம்பவே மலிவாக இருக்கிறதுனால. ரேஷன் கடையில் கூட இந்த பாம் ஆயிலை தான் தராங்க. பலருமே பாம் ஆயில்னு சொன்ன உடனே ஐயோ அவரா ரொம்ப மோசமானவராச்சே அப்படின்னு பயப்படுறாங்க. உண்மையிலே இந்த ஒரு Palm Oil உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல Palm Oil எதுல இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாம் ஆயில செம்பனை அப்படிங்கிற ஒரு வகையான பனை மரத்துல இருக்கக்கூடிய பழங்கள்ல இருந்து தான் பிரிச்செடுக்கிறாங்க. இந்த வகையான பனை மரங்கள் உயரத்துல ரொம்பவே குட்டையா இருக்கும். மரத்துல இருந்து வரக்கூடிய பழத்தோட சதையிலிருந்து பாம் ஆயிலை பிரிச்செடுக்கிறாங்க. அந்த பழத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய, அதாவது மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விதையிலிருந்து பாம் கெரோலின் ஆயிலை பிரிச்செடுக்கிறாங்க. இந்த பாம் ஆயிலை உணவுப் பொருட்களை சமைக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. இந்த பாம் கெரோலின் ஆயிலை அழகு சாதன பொருட்களுக்கும் சோப்பு தயாரிக்கிறதுக்கும் யூஸ் பண்றாங்க. ஓகே, இப்போ இந்த பாம் ஆயிலில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாம் ஆயிலில் vitamin E, beta carotene, antioxidant மாதிரியான சத்துக்கள் இருக்குது. அதை தவிர்த்து ஃபேட்டி ஆசிட்னு பார்த்தோம்னா சேச்சுரேட்டட் ஃபேட் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் அன்சேச்சுரேட்டட் ஃபேட் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் இருக்குது. இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டை பார்த்து தான் பல பேருமே இந்த Palm Oil கெடுதின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா முதல்ல நம்ம ஃபேட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபேட் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்கள்ல அதுவுமே ஒன்று தான். ஃபேட்டை நம்ம மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சேச்சுரேட்டட் ஃபேட், இன்னொன்று அன்சேச்சுரேட்டட் ஃபேட், மூணாவது டிரான்ஸ் ஃபேட். இதில் அன்சேச்சுரேட்டட் ஃபேட் மட்டும்தான் நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய நல்ல கொழுப்புகள். மித்த இருக்கிற ரெண்டு ஃபேட்டுமே நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃபேட்டுகள். சேச்சுரேட்டட் ஃபேட்டட் ஃபேட்டும் நம்ம உடம்புல சேர சேர நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள்ல கொழுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா படிய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த குழாய்களை அந்த மொத்தமா அந்த கொழுப்பு அடைச்சிரும். அதனால தான் ஹார்ட் அட்டாக், ஹார்ட் டிசீஸ் மாதிரியான நோய்கள் வருது. இப்படிப்பட்ட இந்த saturated fat fifty percentage palm oil இருக்கனால தான் நிறைய பேர் இந்த பாம் ஆயிலை பார்த்து பயப்படுறாங்க. பட் ஆனால் பலருக்கும் தெரியாத இன்னொரு விஷயம் என்னன்னா, தேங்காய் எண்ணெய் நல்லதுன்னு சொல்றோம், நெய் நல்லதுன்னு சொல்றோம். ஸோ இதுல எல்லாமே இந்த பாம் ஆயிலோட சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாகவே இருக்குது. கோகோனட் ஆயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் தொண்ணூறு சதவீதம் சேச்சுரேட்டட் ஃபேட் தான் இருக்குது. நெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அறுபது பர்சன்டேஜ் சேச்சுரேட்டட் ஃபேட் தான் இருக்குது. நீங்கள் சேச்சுரேட்டட் ஃபேட்டுக்கு பயப்படுற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கூட சாப்பிடக்கூடாது. பட் இந்த பாம் ஆயிலில் பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இதோட விலை கம்மியாக இருக்கனால நிறைய இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டை நிறைய இடங்கள்ல இருந்து நம்ம உடம்புக்குள்ள எடுத்துக்கிறதுனால தான் நம்ம உடம்புல பல பிரச்சனைகள் உண்டாகுது.
எல்லா இடங்கள்லையுமே இந்த Palm Oil யூஸ் பண்ணுறதுக்கான முக்கிய காரணமே மற்ற எண்ணெயோட விலையை காட்டிலும் இந்த Palm Oil விலை ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால தான். இந்த எண்ணெயை ஏன் ரொம்பவே கம்மியான விலையில விற்கிறாங்க அப்படின்னா இதோட அதிகப்படியான விளைச்சல் தான். மித்த விதைகளை காட்டிலும் இந்த Palm Oil விதைகள் அதிகப்படியான விளைச்சலை தருது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பராமரிக்கிறதுக்கான செலவுமே ரொம்பவே கம்மி. ஸோ அதனாலேயே இதில் கிடைக்கக்கூடிய லாபமும் ரொம்பவே அதிகம். இதனால தான் இந்த ஒரு Palm Oil விலை ரொம்பவே கம்மியாக கொடுக்க முடியுது. ஸோ ரொம்பவே கம்மியாக கொடுக்கறதுனால எல்லா இடங்கள்லையுமே இந்த ஒரு Palm Oil use பண்ணுறாங்க. ஸோ இங்கே பிரச்சனை Palm Oil கிடையாது. பல இடங்கள்ல யூஸ் பண்ணப்பட்ட Palm Oil நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உணவுல எடுத்துக்கிறதுனால அதில் இருக்க சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக நம்ம உடம்புல தங்குறதுனால தான் இங்கே பிரச்சனை ஏற்படுது. ஓகே, இப்போ நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற Palm Oil நம்ம கடைகளில் வாங்குற Palm Oil நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாமா கூடாதான்னு பார்க்கலாம். நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குற Palm Oil இருந்து கடைகளில் வாங்குற Palm Oil வரைக்கும் இது எல்லாமே ரீஃபைன் பண்ணப்பட்ட Palm Oil தான். ஸோ ஏன் இதை ரீஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரிஜினல் Palm Oil பார்க்குறதுக்கு ரொம்பவே திக்கான சிவப்பு கலர்லையும் அது ஒரு வகையான மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரியான Palm Oil நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த உணவோட கலரும் மாறும், அதோட ஸ்மெல்லுமே மாறும். இதுக்காகத்தான் Palm Oil ரீஃபைன் பண்ணி நம்ம கிட்ட கொண்டு வராங்க. எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ice cream company chocolate flavour ice cream தயாரிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த சாக்லேட் கலர் ஐஸ்கிரீம் நீங்கள் வந்து காப்பி கலராக இருக்கணும் தானே நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அது சிவப்பு கலராக இருந்தால் நீங்கள் வாங்க மாட்டீங்கல்ல. ஸோ அதனால தான் அந்த ஆயிலை கலக்கும்போது அந்த உணவுப் பொருளுக்கு அவங்க என்ன கலர் வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கலர் மட்டுமே வரணுங்கிறதுக்காக இந்த ஆயில் இருக்க கலரை ரீஃபைன் பண்ணும்போது எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீமில் உங்களுக்கு சாக்லேட்டோட வாசனை மட்டும்தான் வரணும்னு எதிர்பார்ப்பீங்க. Palm Oil வாசனை வந்தால் உங்களுக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ இதுக்காகவே அந்த Palm Oil இருக்கக்கூடிய ஸ்மெல்லையுமே நீக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரீஃபைன் பண்ணப்பட்ட ஆயிலை தான் வீடுகள்லையும் ரேஷன் கடைகள்லையும் இண்டஸ்ட்ரியிலையுமே பயன்படுத்துகிறாங்க. மிகப்பெரிய பிரச்சனையே இந்த ரீஃபைன் பண்ணுற ப்ராசஸில் தான் ஆரம்பிக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா ரீஃபைன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ப்ராசஸாக ப்ளீச்சிங் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம வீட்டு பாத்ரூமை கழுவி பல பலன்னு ஆக்குற மாதிரி ஒரு சில கெமிக்கல்ஸை ஊற்றி அதில் இருக்கிற இம்பியூரிட்டிஸையுமே அதோட கலரையுமே ஃபஸ்ட்டு நீக்குவாங்க. ரெண்டாவது டீஆர்டரைசிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலமாக அந்த ஆயில் இருக்கிற ஸ்மெல்லை கம்ப்ளீட்டாக நீக்கிடுவாங்க. மூணாவது டீகம்மிங் அண்ட் நியூட்ரலைசேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலமாக அந்த ஆயில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மையையும் பார்க்கறதுக்கு கண்ணாடி மாதிரி பளபளன்னு அந்த ஆயில் இருக்கிற மாதிரி மாற்றிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ரீஃபைன் பண்ணும்போது ஒரு சில கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த கெமிக்கல்ஸோட தாக்கமும் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராசஸில் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, vitamin E, beta carotene, antioxidant மாதிரியான சத்துக்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு வெறும் கொழுப்பு சத்தை மட்டும், அதாவது சேச்சுரேட்டட் ஃபேட், அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டை மட்டுமே அந்த ஆயில் இருக்கிற மாதிரி மாற்றிடுவாங்க. ஸோ இதனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எதுவுமே கிடைக்காது. ஸோ இதனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த விட்டமின் இ இந்த மாதிரியான சத்துக்கள் எதுவுமே கிடைக்காது. அதில் கொழுப்பு சத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி ரீஃபைன் பண்ணுற ப்ராசஸில் டிரான்ஸ்ஃபேட் அப்படிங்கிற ஒரு கெட்ட கொழுப்போட அளவுமே கொஞ்சமாக அதிகரிக்கும். பட் இது பாம் ஆயிலை ரீஃபைன் பண்ணும்போது மட்டும்தான் நடக்குது அப்படின்னா அதுதான் கிடையாது. எல்லா ரீஃபைன் ஆயிலையுமே இதுதான் நடக்குது. Refined palm oil, refined sunflower oil, refined coconut oil இப்படின்னு ரீஃபைன் ரீஃபைன் போட்டிருக்க எல்லா ஆயிலையுமே இதுதான் நடக்குது. சாதாரணமாக கிடைக்கிற எண்ணெயை விட ரீஃபைன் பண்ணப்பட்ட எண்ணெயில் பத்து பர்சன்டேஜ் கெடுதி அதிகமாகவே இருக்கும். ஓகே, இப்போ Palm Oil நல்லதா இல்லை கெட்டதா என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, Palm Oil அந்த அளவுக்கு கெடுதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மித்த எண்ணெயை காட்டிலும், அதாவது தேங்காய் எண்ணெய், நெய் இதை காட்டிலும் அதில் இருக்கிற கொழுப்போட அளவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வீடுகளில் தாராளமாக பாம் ஆயிலை யூஸ் பண்ணலாம். உங்களோட உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு அதிகமாக இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இந்த பாம் ஆயிலை யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் எண்ணெய் இந்த மாதிரியான எண்ணெய்களை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுல எல்லாமே இந்த கெட்ட கொழுப்போட அளவு வெறுமே பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்குது. பதினஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்குது. கடல் எண்ணெயிலையும் பாம் ஆயிலையும் ஈக்குவலான அளவு இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. அதனால இதை தவிர்த்துட்டு நீங்கள் நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணலாம். அதுலேயுமே கடைகளில் விற்கிற ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாமல் ஒரிஜினலாக செக்கில் ஆட்டின எண்ணெய் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போ நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் எண்ணெய் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஆப்ஷனாக மட்டும் வச்சுக்கோங்க. எல்லா எண்ணெயுமே நீங்கள் தவிர்க்கிறது தான் நல்லது. ஃபைனலாக Palm Oil கெடுதி கிடையாது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நிறையா உணவுகள்ல இருந்து இந்த பாம் ஆயிலை அதிகப்படியாக உட்கொள்றதுனால தான் நம்மளோட உடம்புல கெட்ட கொழுப்போட அளவு அதிகரிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பிஸ்கட் சாப்பிட்லாம், கேக் சாப்பிட்லாம், வடை சாப்பிட்லாம், சிக்கன் சாப்பிட்லாம், புரோட்டா சாப்பிட்லாம். இப்படி அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் சாப்பிட்ற எல்லா ஸ்நாக்ஸ்லேயுமே இந்த Palm Oil இருக்குது. ஸோ இதோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல அதிகமாகிறதுனால தான் நம்மளோட உடம்புல கெட்ட கொழுப்போட அளவுமே அதிகமாகுது. இதுக்கான தீர்வு நீங்கள் வெளி இடங்கள்ல கடைகளில் வாங்கக்கூடிய ஸ்நாக்ஸோட அளவை லிமிட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video.